வணக்கம், welcome to Sai Sri easy சமையல். இன்றைக்கி சின்ன வெங்காயம் தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசை இது ரெண்டுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் வச்சிங்க. கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஊற்றிக்கிங்க. உரித்த சின்ன வெங்காயம் 1 கப்பு சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். 5-6 பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 2 இஞ்சி துண்டு சேர்த்துக்குங்க. 3 பழுத்த தக்காளியை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து மிதமான சூட்டில் 5 நிமிஷம் இதை வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிச்சு. இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நைஸாக அரைச்சிக்கோங்க. சட்னியை அரைச்சாச்சு. சட்னியை தாளிச்சிக்கலாம். கடாய் வச்சிங்க. கடாய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஊற்றிங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பை சட்னி கூட சேர்த்துக்கோங்க. சுவையான சின்ன வெங்காயம் தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.